Hi viewers, welcome to our channel Amazing. இந்த வீடியோ நீங்கள் சில இன்ட்ரெஸ்டிங்கான பிக்சர்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். விரைவில் டிராகன் ரீமேக்கில் நடிக்கிறார் அக்ஷய் குமார். டைட்டில் கில்லாடி ராகவன். யோ, அக்ஷய் குமார் வச்சு ரொம்ப செய்யாதீங்கய்யா. அவர் ரீமேக் படம் நடிக்கணும். தமிழ் ரீ தமிழ் படங்கள்லாம் நல்லா இருக்குது, அதை நம்ம ரீமேக் பண்ணால் இங்கே உள்ள ஆடியன்ஸும் நல்லா ரசிப்பாங்கன்றக்காண்டி ரீமேக் பண்ண ஆரம்பித்தார். ஆனால் அதை நீங்கள் வேறு லெவலில் ஃபன் பண்ணுற மாதிரி கொண்டு போய்க்கிருக்கீங்க. இதெல்லாம் அவர் பார்த்தா அவர் மனசு எவ்வளோ பாடுபடும். மதியம் வெயில் பொடக்குது, நைட்டு வேர்க்குது, காலங்காத்தால குதிருது, கிளைமேட்டாடா இதுன்னு கேட்குறாரு இந்த மீம் கிரியேட்டர். அது என்னமோ உண்மைதான். இப்போ உள்ள கிளைமேட்டை நம்மளால் ஜட்ஜ் பண்ணவே முடியல. ஒன்று ஹீட்டாக இருக்கணும், அதாவது ஹாட்டாக இருக்கணும், இல்லாட்டி கூலிங்காக இருக்கணும், இல்லாட்டி மழை வரணும். ஆனால் மூணுமே வருது. இது என்ன கிளைமேட் இது? மூன்று பருவங்களும் ஒன்றா சேர்ந்து வர ஆரம்பிச்சிட்டாங்களா? ஏன்டா மீனை பிடிச்சி தண்ணியில் விடுற, அதுவும் உயிர் தானே மச்சி. ஓ, மீனை பிடிச்சி தண்ணியில் விடுறீங்க, அதுவும் உயிர் தான்னு உங்களுக்கு அந்த நினப்பு இருக்குது. ஆனால் அந்த நீங்கள் தூண்டியில் போகிற மண்புழு என்ன பாவம் பண்ணுச்சு, அதுவும் ஒரு உயிர் தானே, அதையும் நீங்கள் நேசிக்கணுமா இல்லையா? ஸோ மீன் உயிர்னா மண்புழு உயிர் தான். இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ இன்னைக்குரிய வீடியோ இவ்வளோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம அமேசிங் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.